தொடர்ந்து செய்தி அறையிலிருந்து இணைகிறார் நெறியாளர் அபிநயா. அபிநயா, இனி உங்களிடம்.
நன்றி சிவரஞ்சனி. இங்கு தவெகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை அதிகாரப்பூர்வமாக பொதுக்குழுவில் அறிவித்திருக்கிறார்கள். இதன் மூலமாக இது ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பாக இதனை மாற்றியிருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். இது ஏற்கனவே தெரிந்த ஒன்றாகவும் கட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்ட ஒரு கருத்தாகவும் இருக்கும் பட்சத்தில் கட்சி சார்பாக பொதுக்குழு சார்பாக இது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்ற ரீதியில் தான் பார்க்க வேண்டும். அதே போன்று கரூர் சம்பவத்திற்கு பிறகு இதனை பொதுக்குழுவில் அதிகாரப்பூர்வமாக்கி இருப்பது என்பதும் அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்க வேண்டியுள்ளது. இது குறித்த கருத்தை நம்மோடு பகிர்வதற்காக பத்திரிகையாளர் திரு ஷபீர் அகமது நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். அதிமுகவுடன் தவெக கூட்டணி சேருமா என்ற அந்த கேள்விக்கு ஒரு ஒரு தடையாக இருந்த ஒரு விஷயம் என்னவென்றால் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்ற அவர்களுடைய அறிவிப்பு என்ற ஒரு பார்வையும் முன்வைக்கப்பட்டது. இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு அந்த நிலை மாறலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் அது இல்லை என்பதைத்தான் இந்த அறிவிப்பு மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டுமா?
இல்ல, நிச்சயமாக. அதாவது தவெகவுடைய நிலைப்பாட்டில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்றதுதான் வந்து அவங்க வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். கரூர் சம்பவம் ஒரு எதிர்பாராத சம்பவம், ஒரு அன்பார்ச்சுனேட் இன்சிடென்ட். அதில் வந்து கட்சிக்கு ஒரு பெரிய பாதிப்பு அப்படின்றது ஏற்பட்டுச்சு. கட்சியுடைய ஒட்டுமொத்த தலைமை கேள்விக்குறியாச்சு. கட்சியுடைய செயல்பாடுகள் என்பது பெரிய அளவுக்கு விமர்சனத்துக்குள்ளாச்சு. அப்போ அதிலிருந்து முழுமையாக மீண்டு வர வேண்டும் அப்படின்றதுதான் வந்து தவெகவுடைய நோக்கமாக இருக்கிறது. மறுபடியும் வந்து அவங்க பேக் டு ட்ராக் வரணும் அப்படின்றது. ஏன்னா இந்த கரூர் சம்பவம் அப்படின்றது இந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. இதை எப்படி இந்த கட்சி ஹேண்டில் பண்ணாங்க, இதை சரியா ஹேண்டில் பண்ணாங்களா இல்லையா, அதுக்கப்புறம் வந்து அவங்க கிட்ட அந்த கட்டமைப்பு இருக்கா இல்லையா அப்படின்ற பல்வேறு விஷயங்களை வந்து அது கேள்விக்குறியாக்கி இருக்கு அந்த சம்பவம் அப்படின்னும் போது அதிலிருந்து மீண்டு வந்து கட்சிக்கு மீண்டும் அவர்களுடைய செயல்பாடுகள் அப்படின்றது, அரசியல் ரீதியான செயல்பாடுகள் என்பது தொடர வேண்டும் அப்படின்றதுதான் வந்து அவங்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. அதுதான் இந்த பொதுக்குழுவில் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். தொடர்ச்சியாக மற்ற பிரச்சனைகள் குறித்து தீர்மானங்களை நிறைவேற்றியிருப்பது, திமுக அரசை விமர்சித்து பல்வேறு கட்டங்கள்ல தீர்மானங்கள் நிறைவேற்றியிருப்பது, பல்வேறு பிரச்சனைகள்ல அரசை கேள்வி கேட்டிருப்பது அப்படின்ற அந்த விஷயங்களை செய்திருக்கிறார்கள். அதுல ரொம்ப முக்கியமா என்னன்னா இந்த ஸ்பெகுலேஷன் இருக்கு இல்லையா, கரூருக்கு பிறகு அவங்களுடைய நிலைப்பாட்டுல ஒரு மாற்றம் இருக்கு, கூட்டணிக்கு போவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அதெல்லாம் வந்து பரவலாக பேசப்பட்டாலும் அந்த விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படின்றதுதான் வந்து அவங்களுடைய தீர்மானமாக இருக்கிறது அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து முதல்வர் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ற ஒரு விஷயத்த கடந்த கூட்டத்துல விஜயுடைய கட்சியினர் வெளிப்படுத்தியதற்கு பிறகு ஆஹ் அந்த கூட்டணி அதிமுக தவெக கூட்டணி ஏற்படும் அப்படின்ற அந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு முற்றுப்புள்ளி என்பது வைக்கப்பட்டுச்சு. ஏன்னா முன்னே அதிமுக தான் பெரிய கட்சி, அதிமுக தலைமையிலான கூட்டணி அப்படின்னும் போது அதிமுகவுல இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. தவெகவுக்கு அந்த இடம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னும் போது அந்த கான்ஃபிளிக்ட்லயே வந்து அந்த கூட்டணி அமையாது அப்படின்ற ஒரு பிம்பம் என்பது, ஒரு தோற்றம் என்பது ஏற்படுத்தப்பட்டுச்சு. கரூருக்கு பிறகு அது மாறி இருக்கிறதா அப்படின்ற அந்த சந்தேகங்கள் வந்த உடனே மறுபடியும் அது மாறவில்லை.
அது அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறது. எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. விஜயை ஏற்றுக்கொண்டவர்கள் எங்களுடைய கூட்டணிக்கு முதலமைச்சர் வேட்பாளராக விஜயை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ விஜய் தான் வந்து இந்த கூட்டணிக்கான தலைவர், அவர் வழி நடத்தப் போகிறார், அவரை முதலமைச்சராக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்கின்றவர்களுக்கு இந்த கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற அந்த விஷயத்தை தான் மீண்டும் ஆணித்தரமாக அவங்க சொல்லியிருக்காங்க. சோ என்னை பொறுத்த வரைக்கும் தவெகவுடைய நிலைப்பாட்டுல எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. அது அதே நிலையில தான் அவர்கள் நீடிக்கிறார்கள். அவங்களுடைய எண்ணம் என்பது அவர் தலைமையிலான, விஜய் தலைமையிலான, தவெக தலைமையிலான ஒரு கூட்டணியை இந்த தேர்தலில் அமைப்பது அப்படின்றதுதான் வந்து தற்போது வரை அவங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இதுல கரூர் சம்பவம் வந்து நிச்சயமாக ஒரு பின்னடைவு ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் அது அரசியல் ரீதியாக அவங்களுடைய பாதையை மாற்றவில்லை அப்படின்றத ரொம்ப ஆணித்தரமா இந்த பொதுக்குழு கூட்டத்தின் வாயிலாக அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ஷபீர் அகமது.